கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நீங்கள் இதை பார்க்குற யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் கண்ணீரோடு கவலையோடு நீங்கள் இருக்கிறீங்களா? கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். கர்த்தர் தான் ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன் என்று அழகாக இந்த வசனம் சொல்லியிருக்கிறது. உங்களுக்கு கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை கொடுக்கணுமா? இந்த வசனத்தை சொல்லுங்கள். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொன்னீரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த வார்த்தையின்படி எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுங்கப்பா. கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. உம்மால தானப்பா கர்ப்பத்தின் கனி கிடைக்கும் என்று வேத வசனம் சொல்லியிருக்கிறதே. இந்த வார்த்தையின்படியே என் கர்ப்பத்தின் கனியை எனக்கு கிருபையாக கொடுத்து ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி வசனத்தை சொல்லி நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் வசனத்தின்படியே உங்களுக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். வசனத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டுங்க. அவர் வார்த்தையினால தான் சகலத்தையும் படைத்திருக்கிறார். டெய்லி நீங்கள் இந்த வசனத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். சோர்ந்து போகாதீர்கள், கவலைப்படாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.